எனக்கு மரம், செடி, கொடி இந்த மாதிரி தாவரங்கள் வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுவும் ஒரு உயிர். நீங்கள் தாவரங்கள் மேலே நிறையா அன்பு செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நிறையா பலன்கள் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இவன் தான், இந்த மரம் தான் எனக்கு பிடிச்ச பீச் மரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த மரம் போன வருஷம் நிறையா பழங்கள் காய்ச்சிச்சு. அந்த பழங்களோட வெயிட்டு தாங்க முடியாமல் மூணாக ஒடிஞ்சு போச்சு. அது மூணாக ஒடிஞ்ச உடனே என்னோடய மனசும் ஒடிஞ்சிடுச்சு, அழகையாகவும் வந்துச்சு. எனக்கு என்ன செய்யணுன்னே எனக்கே தெரில. போன வருஷம் நான் இதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அங்கே நிறைய பேரும் அட்வைஸ் பண்ணி நிறைய பேரும் எனக்கு இந்த மாதிரி ஐடியா கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது இந்த மரத்தை கட்டி வைக்கிறது இந்த சணல் மூலமாக. அப்புறம் இந்த கட்டி வச்ச உடனே உயிர் வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருஷம் பாருங்களேன் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே ரோஸ் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பீச் மரம் மேலே நாங்கள் நிறைய அன்பு செலுத்துறதுனால இன்ஷா அல்லாஹ் நிறைய பழங்கள் வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, தாவரங்களும் விலங்குகளும் படைக்கப்பட்டது மனிதரோட நன்மைக்காக தான். அதை நான் நம்புகிறேன். உங்களோட தேவைக்காக அழிக்க நினச்சிங்கன்னா அழிக்கிறதுக்கு முன்னாடி அதை உருவாக்கிட்டு அழிங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.